ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Renu Fashion. இன்றைக்கி வந்து நம்ம ஐம்பொன் டாலர் செயின் காம்போ கலெக்ஷன் மாதிரி பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காம்போ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா கெஜலக்ஷ்மி டாலர், ஐம்பொன் டாலர். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா சுத்தமான ஐம்பொன் டாலருங்க. ஒயிட் வித் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஸ்டோன்ஸ். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஹேங்கிங்கில் இந்த மாதிரி ஒயிட் ட்ராப்ஸ் வரா மாதிரி இருக்குங்க. நீங்கள் இதை தங்க செயினில் கூட வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அம்மன் முகமும் நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. பேக் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப் தான் கொடுத்துருக்காங்க. சுத்தமான ஐம்பொன் டாலருங்க. செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஹோட்டின் ஷேப்பில் மாடல் கொடுத்துருக்காங்க. ஹோட்டின் ஷேப் மாடல். நல்ல ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் உங்களுக்கு லென்த் வந்துடும். உங்களுக்கு டாலரோட ஆட் பண்ணும்போது நம்ம வீடியோவோட ஃபர்ஸ்ட்டு காம்போ உங்களுக்கு இதுதாங்க. இந்த டாலர் செயின் தான் ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு அட்டிகை வந்துடும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். சேம் உங்களுக்கு டிட்டோ அதே மகாலட்சுமி டாலர் வந்துடும் பாருங்கள். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் செயின் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹோட்டின் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸில் இது வந்துடும் உங்களுக்கு. எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் நல்ல இந்த அட்டிகை வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். முகம்லாம் நல்லா தெளிவாக நல்ல ஒரு மல்டி கலர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப் நல்லா இருக்குங்க பேட்டர்ன். நம்ம காம்போவோட செகண்ட் ப்ராடக்ட்டுங்க இது. ரொம்ப நல்லாயிருக்கும். சேம் உங்களுக்கு டிட்டோ டாலர் செயினுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்மன் உருவம். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா நெக்லஸ்மே உங்களுக்கு மகாலட்சுமி அம்மன் சூப்பராக இருக்குங்க பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக எல்லாமே ஒயிட் ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்கில் இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் கூட சரியாக தெரியலனா கூட ஃபுல்லாமே எல்லாமே வந்து உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. சேம் டிட்டோ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மேட்சிங்காக உங்களுக்கு மல்டியில் உங்களுக்கு ஜிமிக்காவும் வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். ஒரு ஃபங்க்ஷன்ஸ் ஃபேருக்கு உங்களுக்கு செட்டாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல மல்டி ஒர்க்கில் கீழே கோல்டு ஃபினிஷ் ஜிமிக்கா. இது எல்லாருமே பார்த்த ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. நம்ம காம்போவோட ஃபுல் வியூ இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு அட்டிக்கா அட்டிகை, ஐம்பொன் அட்டிகை மகாலட்சுமி உருவத்தில். இந்த dollar chain thousand five hundred இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாதுங்க. நல்ல ஒரு big size dollar, twenty six இன்ச்சஸில் ஐம்பொன் செயின். மேட்சிங்காக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிமிக்கா வந்துடும். ரொம்ப அழகான அதே பேட்டர்னில் சேம் இது ஃபுல்லாகவே ஐம்பொன் காம்போங்க. நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்க போகுது. தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஒன்லி தமிழ்நாடு மட்டும்தாங்க ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சார்ஜ் பண்ணுற மாதிரி வரும். தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு இந்த செட்டே நல்ல சூப்பராக இருக்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நம்ம செகண்ட் காம்போ பார்த்தீங்கன்னா இதுவுமே கஜலட்சுமி டாக்டர் டாலர் தாங்க. மீடியம் சைஸில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குங்க. கீழே பாருங்கள், நல்ல ஒரு அரும்பு டிசைன். பேட்டர்ன் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல அம்மன் முகம்லாம் நல்லா தெளிவாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு க்ளோஸ்டு டைப்பில் செயின் பார்த்தீங்கன்னா அது கட்டிங்ஸ் செயின் சொல்லுவாங்கள்ல, கேரண்டியில் வருங்க. ஐம்பொன்னில் கேரண்டியில் வர ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ்ங்க. உங்களுக்கு இந்த டாலர் செயினோட பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் வந்துடும். நம்ம வீடியோவோட செகண்ட் காம்போவோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்டு. செகண்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு சேமாக அதே ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு அட்டிகை டீக்கா அட்டிகையும் வந்துருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். சேம் அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸ். அதாவது ஒயிட் வித் ரூபியில் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். உங்களுக்கு டீக்கா அட்டிகை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் வந்துடும். நம்ம வீடியோவோட செகண்ட் ப்ராடக்ட் உங்களுக்கு இதுதாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் டீக்கா அட்டிகை. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இதில் ஜிமிக்கி நான் லாஸ்ட்டாக ஃபைனலாக உங்களுக்கு ஒரு வியூ போட்டுருங்க. ஜிமிக்கா சேம் உங்களுக்கு அதே ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு பேட்டர்ன் வரும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. உங்களுக்கு இந்த ரிங்குமே வந்துடும். எல்லாவோட காம்போலையும் உங்களுக்கு இந்த ரிங்கு வருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம செகண்ட் செகண்ட் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஃபுல் வியூங்க. செகண்ட் காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். அழகாக வந்து உங்களுக்கு கஜலட்சுமி டாலர், அதுக்கேற்ற மாதிரி ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு டீக்கா அட்டிகை, மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங், ஐம்பொன் ஜிமிக்கா ஒயிட் வித் ரூபியில் உங்களுக்கு மோதிரமும் வந்துடும். ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸுங்க. காம்போவில் உங்களுக்கு எப்பயுமே கண்டிப்பாக நல்ல ஒரு ஆஃபர் தாங்க வரும். நீங்கள் தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த ஜிமிக்கெலாம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட், இந்த டாலர் செயின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும். டீக்கா அட்டிகையோடு எல்லாம் சேம் உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி தான் வருது. அப்படியே ப்ரைஸோடு நீங்கள் சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் இது சுத்தமான ஐம்பொன்னில் செஞ்ச நகைங்க. ஐம்பொன் அட்டிகை, ஐம்பொன் டாலர் செயின் எல்லாமே உங்களுக்கு ஐம்பொன்னில் வரும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். தௌசண்ட் எயிட் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். நம்ம தேர்ட் காம்போ பார்க்கலாங்க. ரொம்ப அழகான ஐம்பொன் டாலர் செயின், தாமரை டாலர் கொடுத்துருக்கோங்க. நல்ல ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஸ்டோன்ஸ். உங்களுக்கு சர்க்கிள் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வரும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் பேட்டர்ன் வந்துருங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் தங்கத்தில் வைக்கிற ஸ்டோன்ஸ் தான். நம்ம தேர்டு ப்ராடக்ட்டுங்க இது. தேர்டு காம்போவோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு உங்களுக்கு அட்டிகையுமே வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். தேர்டு காம்போவில் கொடுக்குற அட்டிகை இதுதாங்க. நல்ல ஒரு ஐம்பொன் அட்டிகையில் உங்களுக்கு மாங்காய் பேட்டர்ன் வரும். மேலே பார்த்தீங்கன்னா பட்டை செயின் கொடுத்துட்டு உங்களுக்கு கீழே அரும்பு மாடல் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு டாலர் செயின், ஒரு அட்டிகை, மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங் எல்லாமே வந்து செட்டாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்.
நான் உங்களுக்கு ஃபுல் வியூ வந்து லாஸ்ட்டில் கொடுத்துட்றேங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயரிங் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேரளா மாடலில் உங்களுக்கு வரும் பேட்டர்ன். நம்ம ரெண்டு காம்போக்கும் ஜிமிக்கி பார்த்துருப்போம். இது தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ஒரு சவரம் பேட்டர்ன் மாதிரி நல்ல ஒரு கனமான ஐம்பொன் கம்பல் தோடு கேரளா பேட்டர்னில் சூப்பரான ஒரு குவாலிட்டியில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஃபுல் வியூ நம்ம பார்த்துடலாம். தேர்ட் காம்போவோட ஃபுல் வியூ இதுதாங்க. அழகாக உங்களுக்கு சர்க்கிள் பேட்டர்னில் டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் தாமரை டாலர், உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் உங்களுக்கு அட்டிகை வந்துடும். நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் சூப்பரான ஒரு பேட்டர்னில் உங்களுக்கு வந்துடும். மேட்சிங்காக நல்ல ஒரு ஒரு சவரம் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு தோடு வந்துருங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுதுங்க. தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி எட்நூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துருங்க. இந்த அட்டிகை மட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி. ஏன்னா நல்ல ஒரு மாங்காய் பேட்டர்னில் நல்ல ஒரு பிக் சைஸ் அட்டிகை தான். டாலர் செயினும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் சுத்தமான ஐம்பொன் டாலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறும் வருங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம லாஸ்ட்டு பார்க்க போகிறது நல்ல ஒரு சிம்பிளான ஒரு காம்போங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாமரை டாலர் தான். ஹேங்கிங்கில் இந்த மாதிரி ட்ராப்ஸ் வரும். கோதுமை செயின் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் ஒரு கோதுமை செயின் வரும். உங்களுக்கு இந்த காம்போவில் பார்த்திங்கன்னா ஒன்லி இயரிங் மட்டும்தாங்க, அட்டிகை வராது. இந்த மாதிரி சிம்பிளாக இப்போ ஒரு க ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஒரு டாலர் செயின் ஒரு இயரிங் வேணுன்றவங்க இந்த காம்போ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்குங்க, செம க்யூட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கே நல்ல ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். அந்த மாதிரி சூப்பரான ஒரு காம்போ செமையாக இருக்குங்க. சுத்தமான ஐம்பொன் தோடு, ஒரு நியூ பேட்டர்ன், ஒரு அரசவரம் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குங்க. ஒயிட் வித் ரூபியில் கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் தாமரையில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் கவர் பண்ணியிருக்காங்க. ரெண்டே ரெண்டு ரூபி ஸ்டோன்ஸ் தான். ரொம்ப அழகாக இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். எயிட் ஃபைவ் ஜீரோ மட்டும்தாங்க. எட்நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.